குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் இந்த அவையிலே மட்டுமல்ல, அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவர் கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் இந்த அவையில் அவர் பதிவு செய்யலை, வெளியில் பேசிக் கொண்டிருப்பதை. அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடுகள் குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசு களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன். இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சியை பார்த்து, பிஜேபி பிஜேபி ஆட்சியை பார்த்து இது விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஆதரித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இல்லை, நீங்கள் ஆழமாக போகவில்லை என்று சொன்னால் உங்கள் தலைவர்கள் ஆழமாக போய் கொண்டு இதை பற்றி ஒரு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தான் அந்த விளக்கத்தை நான் அவையிலே எடுத்து சொல்லியிருக்கிறேன். இதுவரை நான் பொறுத்து தான் இருந்தேன், அதுக்கு விளக்கமே நான் சொல்லவில்லை. உரிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தான் அதுக்குரிய விளக்கத்தை தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை. அதனால தான் நான் எழுந்து இந்த விளக்கத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் அந்த விளக்கத்தை சொல்லுகிற நேரத்தில் நான் வைத்த கோரிக்கை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் பாமகவும் பாஜகவும் இருக்கிறது, எனவே ஆதரிக்க வேண்டும். அதற்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார். செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்ட காரணத்தால் மட்டும் அல்ல, செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்லாமல் திறந்து விட்ட காரணத்தால் தான் பாதிப்பு ஏற்பட்டது. சென்னையே மூழ்கியது. ஏறக்குறைய இருநூத்தி நாற்பது பேருக்கு மேல் இறந்து போயிருக்கிறார்கள்.
ஆனால் சாத்தனூர் அணையை பொறுத்தவரையில் ஐந்து முறை வார்னிங் கொடுத்து எச்சரிக்கை சொல்லி அதற்கு பிறகு தான் படிப்படியாக திறந்து விடப்பட்டிருக்கு. அதனால தான் சாவு எண்ணிக்கை ஒரு ஐந்தாறு சாவு எண்ணிக்கை மட்டுமே நடந்திருக்கிறது. இதுதான் உண்மை. எனவே இது வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது இது இந்திய கணக்காய்வு அறிக்கையில் கூட ஆய்வு செய்த நேரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். செம்பரம்பாக்கம் ஏரி திறந்துவிட்ட காரணத்தை அரசுக்கு தெரிய, அரசு வந்து யாருக்கும் சொல்லாமல் திறந்து விட்டது என்பதை தெளிவாக அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இதை விட வேறு என்ன சாட்சி வேணும்? சொல்லாமல் யாருக்கு தெரியாமல் தெரிவிக்காமல். காரணம் என்னன்னா, அனுமதி வாங்குறது யார்கிட்ட வாங்குறது, அதில் பிரச்சனை. அதை நான் வெளிப்படையாக மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கே தெரியும். அனுமதி வாங்க முடியாத காரணத்தினால அது யார் சொல்வது என்று தெரிய முடியாமல் முடியாமல் வேறு வழி இல்லாமல் அதிகாரிகளை திறந்து விட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. எவ்வளவு அடி என்பதெல்லாம் கணக்கல்ல, சொல்லாமல் திறந்து விட்டது தான் குறை, அதுதான் பிரச்சனை. அதுக்கு பதில் சொல்வதற்கு வளைச்சு வளைச்சு அதே பேசிட்டீங்களா?
சரி, போதும்.
இந்த வாழைப்பழ கதை மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. ஆடிட்டிங் ரிப்போர்ட்லேயே தெளிவாக செம்பரம்பாக்கம் ஏரியை திற சொல்லாமல் யாருக்கு தெரிவிக்காமல் திறந்து விட்ட காரணத்தினால் பல பாதிப்பு ஏற்பட்டது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நானாக சொல்லவில்லை, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதை விட வேற என்ன சாட்சி வேணும்?
சரி, முடிச்சிருங்க.
நீங்க தான் தவறான தகவல் சொல்றீங்க, நீங்க தான் தவறான தகவல் சொல்றீங்க.
மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் இல்ல உட்காருங்க. நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டுட்டு பதில் சொல்லுங்க. நான் உங்களுக்கு வாய்ப்பு தாரேன்.
அமைச்சர் அன்பரசு அவர்கள் சொன்ன திருட்டுத்தனம் நான் சொன்னதை சேர்த்து அதை நீக்கிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கும் சொல்லாமல் திறக்கப்பட்டது, தகவலை தெரிவிக்காமல் திறக்கப்பட்டது.
அப்படி பதிவு அப்படி மாத்தி தக
நான் சொல்லலை, நான் சொல்லலை, உங்களுடைய ஆட்சி காலத்தில் சிஏஜி ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கு. இதே சட்டமன்ற அவையில் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை வச்சு நீங்களே வச்சிங்க. அதிலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, உயிரிழப்புகளுக்கு காரணம் மனித தவறு தான். என்ன காரணம், என்ன இதுக்கு விளக்கம்? இதை விட விளக்கம் சொல்லணுமா?
அந்த சிஏஜி சிஏஜி ரிப்போர்ட் வந்துட்டு போலுக்கு பாருங்க.
ஆக புக்கில் இருக்கு, ஆதாரம் இருக்கு. ஆக உங்கள் ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்டது, அதை வச்சு தானே தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போது முறையாக கொண்டு வரவில்லை. இருந்தாலும் அதற்கு பிறகு தேர்தல் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் முறைப்படி கொண்டு வரவில்லை என்று சொன்னாலும் அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிதான் அதை எந்த வகையிலும் நிறைவேற்ற வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி அது அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதற்கிடையில தான் நீதிமன்றத்திற்கு சென்று உயர் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு? ஆ
இல்ல மாண்பு இல்ல உட்காருங்க, உட்காருங்க.
தரவை கேட்கல,
மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க.
தரவை கேட்கலையா?
கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.